ஹலோ மிடிலடோஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹேர் லாஸ்க்குன்னு வந்து நான் செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு ஹேர் பேக்கும், ஹேர் திக்னஸ்க்குன்னு செப்பரேட்டாக ஹேர் பேக்கும், ஹேர் க்ரோத்து, டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக நான் வந்து ஹேர் பேக் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு 3 ஹேர் பேக் வந்து நான் கொடுக்க போகிறேன். இந்த 3 ஹேர் பேக்கும் நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பட் இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ஹேர் லாஸ்க்குன்னு நீங்கள் வந்து ஒரே ஒரு ஹேர் பேக்கை மட்டும்தான் ட்ரை பண்ணணும்னு கிடையாது. இப்போ இந்த 3 ஹேர் பேக் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 3 ஹேர் பேக்கை நீங்கள் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணலாம். இப்போ வாரத்துக்கு 2 டைம் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்க, அந்த 2 டைம் வந்து ஏதாவது ஒரு 2 ஹேர் பேக் வந்து ஹேர் லாஸ்க்குன்னு யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த 3 ஹேர் பேக் நான் உங்களுக்கு ஒட்டா சேர்த்து ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்னெல்லாம் ஹேர் பேக்குங்கிறத பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ஹேர் கேர் வீடியோ வந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ சொல்ல போகிற 3 ஹேர் பேக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிற மாதிரி, 2 இல்லை 3 இன்க்ரீடியன்ஸ் வச்சு சீக்கிரமாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிற மாதிரியும் நம்மளுக்கு சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஹேர் லாஸ் இருக்குது அப்படின்னா நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் வச்சு யூஸ் பண்ண இந்த ஹேர் பேக்கை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்கள் ஹேர் லாஸும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக்கில் நீங்கள் எந்த ஹேர் பேக் வேணால் யூஸ் பண்ணலாம், அது உங்களோட இஷ்டம் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஹேர் பேக் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு தேவைப்படுறது ஆனியன், சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்மளோட ஹேர் லாஸ் கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து நம்ம ஸ்கேல்பில் புது ஹேர் க்ரோத் வந்து ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 இல்லை 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. தோலோடவே எடுத்துக்கோங்க. ஆலோவேரா ஜெல் தான். ஸோ இது வந்து நம்ம ஆலோவேரா அந்த பிளான்ட்லேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்கிற தொல்லியோடவே வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம், ஸ்கின்னோடவே. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸ் ஜார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்ச வெங்காயம், அதுக்கப்புறமா அந்த ஆலோவேரா அந்த பிளான்ட்டை வந்துட்டு அந்த கச்சாலை இதை வந்துட்டு கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டையும் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க, தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் ப்ளைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆலோவேராலேயே அந்த ஜெல்லி கன்சிஸ்டன்சி இருக்கிறனால அந்த இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆனியன்லேயும் இந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி இருக்குது. ஸோ வாட்டர் தனியாக செப்பரேட்டாக ஆட் பண்ணாதீங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இது ஒரு காட்டன் கிளாத் விரித்து ஃபில்டர் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டானிக் ரெடி ஆயிடுச்சு. ஹேர் பேக், ஹேர் டானிக் எப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஹேர் டானிக் வந்து இது கூட ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கேஸ்டர் ஆயில், உங்களுக்கு ஹீட் உடம்பாக இருந்தது அப்படின்னு ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கூல் பாடி தான் அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிஞ்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹேர் பேக் வந்து 2 இன்க்ரீடியன்ஸ் தான் இருக்குதுன்னு சொல்லி மட்டும் ரொம்ப அசால்ட்டாக வந்து நம்ம எடை போட்டக்கூடாது. நம்மளோட ஹேர் லாஸை சூப்பராக இதை கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஹேர் லாஸ் இருக்குன்னா இது ஒரு டைமாவது இந்த ஹேர் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் லாஸை வந்து கொஞ்சமாவது கம்மி பண்ணுறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ வாங்க நெக்ஸ்ட் ஹேர் பேக் என்னங்கிறத பார்த்துடலாம்.
இந்த ஹேர் பேக்கு வந்து 2 இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஹேர் பேக் முக்கியமாக யாரெல்லாம் ட்ரை பண்ணலான்னா, டேண்ட்ரஃப்னால ரொம்ப ஹெவியான ஹேர் லாஸ் இருக்குது, ஸ்கேல்ப் இன்ஃபெக்ஷன்னால நிறைய ஹேர் லாஸ் ஆகுது அப்படின்னா இந்த ஹேர் பேக் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மற்றபடி ஹேர் லாஸ் இருக்கவங்களும் ஸ்கேல்ப்பை வந்து நல்லா க்ளீன் அண்ட் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கும் இந்த ஹேர் பேக் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 4-5 கொத்து வந்துட்டு வேப்பந்தழை எடுத்துக்கோங்க. நான் இப்போ காட்டுறேன் இல்லையா, இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஒரு அந்த இணுக்குலேயே வந்து அந்த வேப்பந்தழை கொத்துலேயே வந்து ஒரு 10 இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, சரிங்களா? எடுத்துகிட்டு இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா வந்துட்டு அந்த ஆலோவேராவோட பிளான்ட்லேருந்து எடுத்து அதை சைடில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா வந்து நம்ம ஹேர் லாஸையும் கண்ட்ரோல் பண்ணும், நம்மளோட ஹேர் க்ரோத்தையும் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து ப்ரொமோட் பண்ணி கொடுத்து நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி நம்ம ஹேரை வந்து ரொம்ப ட்ரை ஆக்காமல் பார்த்துக்கும். வேப்பந்தழை வந்து இதில் நிறைய ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறனால இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணுறக்கும், டேண்ட்ரஃப் இருந்துன்னா அதை கிளியர் பண்ணுறக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ரெண்டு எடுத்துட்டோமா, இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்ச வேப்பந்தழை அந்த கொத்துலேருந்து வேப்பந்தழை தனியாக வந்து எடுத்துக்கோங்க. லீவ்ஸை மட்டும் எடுத்து வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச ஆலோவேரா அந்த பிளான்ட்லேருந்து அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஆலோவேராவோட அந்த ஜெல்லுலேருந்து, சரிங்களா? ஜெல்லாக இல்லை அந்த ஆலோவேராவோட இது ஆலோவேரா வச்சுக்கலாம். அதுலேருந்து வந்து நீங்கள் கட் பண்ணி வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தோலோடவே ஆட் பண்ணுறதுனால அதை நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிக்கணும், மறந்துடாதீங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த எல்லோ கலரில் வரும் இல்லையா ஆலோவேராவில், அதை மட்டும் இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப பிப்பாயிரும் தலையெல்லாம், ரொம்ப இச்சிங்காக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம ஆலோவேரா வந்து ஒரு ஹேர் பேக்கு சேர்த்துறோம், இந்த மாதிரி 2 இல்லை 3 இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்திருக்கோம். அதில் ஆலோவேரா ஆட் பண்ணுறோன்னா மேக்ஸிமம் தண்ணி இல்லாமல் நம்மளை வந்து அரைக்க முடியும். ஸோ வந்து அப்படி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து இது ஒரு காட்டன் கிளாத்தில் விரித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு அருமையான ஒரு ஹேர் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஹேர் பேக்கு இல்லை ஹேர் டானிக் வந்து உங்களுக்கு ஸ்கேல்ப்பு சம்மந்தப்பட்ட இதுக்காக நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த லிக்விடாக எடுத்துட்டோம்னா ஸ்கேல்ப்பு சீக்கிரமாக அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ ஹேர் லாஸ் வந்து ஹேர் லாஸு, ஹேர் இன்ஃபெக்ஷன் இதுக்காகலாம் நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி லிக்விடாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஃபில்டர் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேஸ்ட்ரு ஆயில், அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில், இல்லைன்னா ஆலிவ் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கோகோனட் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிட்டு 10 to 15 minutes கழிஞ்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் வந்து முக்கியமாக இன்ஃபெக்ஷன் இருக்கவங்கலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஈறு பெயின் இருக்கவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஸ்கேல்ப் ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, டர்ட்டியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணும்போது உங்கள் ஸ்கேல்ப்பை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். அண்ட் நெக்ஸ்ட் ஹேர் பேக் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குறீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இப்போ இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஹேர் பேக்கெலாம் நான் முன்ன பின்ன போட்டதே கிடையாது. ஹேர் பேக்கெல்லாம் வந்து இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணமான்னு வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஹேர் பேக்கை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். Because எனக்கும் சம்டைம்ஸ் வந்து நிறையா வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட வேண்டாம் அப்படின்னு தோணும் போது இந்த சிம்பிளான ஹேர் பேக்கையாவது ட்ரை பண்ணணும்னு தோணும். Because hair லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் இந்த 3 ஹேர் பேக்குமே நம்ம யூஸ் பண்ண முடியும். முக்கியமாக நம்ம ஹேர் லாஸ் கண்ட்ரோல் பண்ணும், நம்மளோட ஹேர் க்ரோத்தையும் நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லோரும் இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என்ன ஃபஸ்ட் வேணும்னா ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. மேலேக்கு கீழே இருக்கிற பார்ட்டை கட் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பார்ட்டை மட்டும் அந்த ஸ்கின்னோடவே வச்சுக்கோங்க. அந்த ஸ்கின்லேயே ஒரு பெனிஃபிட் இருக்குது, சரியா? நம்ம ஃபில்ட்ரு பண்ண தான் போகிறோம். ஸோ அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்து நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஆனியன்லேயே வாட்டர் கன்சிஸ்டன்சி இருக்கனால நம்மளுக்கு செப்பரேட்டாக வாட்டர் தேவைப்படாது. ஸோ நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட் கிடைக்கும். அதையும் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜூஸ் கிடைக்கும். அது கூட ஒரு விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1 இல்லை 2 கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 1 தான் எடுத்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களோட ஸ்கேல்பில் நல்லா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க மீன்ஸ் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி லிக்விட் ஃபார்மில் இருக்க ஹேர் பேக் எல்லாமே ஒரு ஸ்ப்ரே பாட்டில்லையோ இல்லை பம்ப் பாட்டிலையோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு சின்ன டிப்பாக எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா கையில் எடுத்து பண்ணும்போது எல்லா பக்கமும் ஒழுகும், அதனால தான். ஸோ வந்து ஆட் உங்கள் ஸ்கேல்பில் வந்து தேய்ச்சிட்டு 15 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த 3 ஹேர் பேக்கில் 2 ஹேர் பேக்கில் வந்து உங்களுக்கு ஆனியன் வச்சு நான் சொல்லியிருப்பேன். அந்த ஹேர் பேக் எல்லாமே கூல் பாடியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சளி பிடிச்சிடும், இல்லை தலைவலி வரும். அந்த சென்ட்ரல் சொன்ன ஹேர் பேக்கு பார்த்திங்கன்னா அந்த வேப்பந்தழை வச்சு அந்த ஹேர் பேக் கூட ஓரளவுக்கு பிரச்சனை கிடையாது. வேப்பந்தழை வந்து கொஞ்சம் ஹீட் தான். ஸோ அது பிரச்சனை கிடையாது. அந்த ஆலோவேராவோட கூலிங்கை வந்து அந்த வேப்பந்தழை வந்து அந்த ஹீட் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். மற்ற ரெண்டுலேயுமே நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஃபஸ்ட் ஹேர் பேக்கில் ஆலோவேராவும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கூலிங் வந்து கூல் பாடியாக இருக்கிறவங்க வந்து சளி பிடிச்சிடாம இருக்கிறதுக்கு டைமிங்கை மட்டும் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அண்ட் 3 ஹேர் பேக் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி நெக்ஸ்ட்டு ஏதாவது ஹேர் பேக் வேணும், உங்கள் ஹேர் கேர் சம்மந்தப்பட்டது பிரச்சனைக்கு ஏதாவது ஹேர் பேக் வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. இது மாதிரி நிறைய ஹேர் பேக் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.